வணக்கம் நண்பர்களே, நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன். இன்றைக்கி நம்ம வந்து பெல்ட் பார்க்கலாங்க. சுத்தமான லெதர் பெல்ட்டு. இது மாட்டுக்கு ஒருத்தர் கேட்டாங்கன்னு சொல்லி நம்ம அவருக்கு ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். பேக்கிங்கு ஒவ்வொரு பீஸுமே தனித்தனி பேக்கிங் இந்த மாதிரி இருக்குங்க. எதுக்கு நம்ம இப்படி பேக் பண்ணியிருக்கிறோம்னா, இது சுத்தமான புங்க எண்ணெயில் நம்ம ஊற வச்சுருக்கிறோம். ஊற வச்சு நம்ம பண்ணியிருக்கிறோம். எதுக்கு அந்த எண்ணெயில் ஊற வைக்கிறோன்னா, பெல்ட் நீங்கள் இன்றைக்கி வாங்கின மாதிரியே லைஃப் வரும். அதனால நம்ம அந்த எண்ணெயில் ஊற வைக்கிறோம். வாங்க பேக்கிங் உடச்சு பார்க்கலாம். எவ்வளோ பாருங்கள், பேக்கிங் எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கு பாருங்கள். Single piece single packing. மாட்டுக்குங்க, மாட்டுக்கு இது பாருங்களா, ப்ரௌன் ப்ரௌனிஸாக வந்துருச்சுங்களா. புங்க எண்ணெயில் ஊற வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி கலர் கிடைக்கும், இவ்வளோ குவாலிட்டி கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ நாள் வச்சிங்கனாலும் சரி எதுவுமே ஆகாது. இது பார்த்திங்கன்னா மாட்டுக்கு இந்த மணி கோர்ப்பாங்க தெரியுங்களா, கழுத்துல கட்டுறதுக்கு. அந்த மணிக்கு வேண்டி நம்ம இந்த லீஃப் உள்ள வச்சுருக்கிறோம். இந்த லீஃப் சரிங்களா. இது ஒருத்தர் ஆர்டர் கொடுத்துருக்காருங்க, இருபது பீஸ் கேட்டிருந்தாரு. நம்ம அவருக்கு இப்போ ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி ஈவினிங் அவருக்கு நம்ம கொரியர் கொடுக்க போகிறோம். பாருங்க, ஒவ்வொரு பீஸுமே சிங்கிள் சிங்கிள் பேக்கிங்கில் இருக்கும். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு வேணுங்க நான் பண்ணி கொடுக்கலாம். மாட்டுக்கு பண்ணலாம், குதிரைக்கு, நாய்க்கு, எது யாருக்கு என்ன கேட்டாலுமே நம்ம பண்ணி கொடுக்கலாம், பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.